இந்தமா எதுக்குடா நம்மளை இந்த மரம் முறைக்குது நாம என்ன பண்ணோம் என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே ரேணுகா தேவி அவனை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தாள் என்ன விக்ரம் வீட்டில இருந்து போனதுக்கு அப்புறம் உன் ஆளையே பார்க்க முடியல இவ்வளவு நாளா எங்க ஒளிஞ்சுகிட்டு இருந்த என்ன மாமியார் உங்க பொண்ணு என்ன மிஸ் பண்ண மாதிரி நீங்களும் என்ன மிஸ் பண்றீங்க போல எவ்வளவு அக்கறையா வந்து என்ன நலன் விசாரிக்கிறீங்க என்று அவன் சொல்ல டேய் என்று அவனை விரல் நீட்டி எச்சரித்தாள் ரேணுகா அங்கு நடந்ததை எல்லாம் சௌந்தர்யா பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தாள் அவள் மனதிற்குள் விக்ரமை நினைத்து பல குழப்ப ரேகைகள் ஓடிக்கொண்டிருந்தது டே உன்னை நான் நெரிச்சே கொன்று வேண்டா என்று சொல்ல கொழுங்க மாமியார் என் பேபியை பெற்ற உங்களோட கையில் சாகிறதுக்கு நான் பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும் என்று அவன் முகத்தை பாவமாக வைத்தவாறு கேட்க டே சரிதா நிறுத்துடா என்ன பெருசா பேபி பேபின்னு உருகிட்டு இருக்க இன்னைக்கு அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் தான் இந்த கூட்டமே கூடி இருக்குது அது உனக்கு தெரியுமா என்று சொன்னவர் சிரித்து கொண்டே ஒரு இப்ப இப்போ மட்டும்தான் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க முடியும் இதுக்கப்புறம் எப்படி பேசலன்னு பார்ப்போம் என்று சொன்ன ரேணுகா ஏதோ நினைவு வந்தவராய் ஆமாம் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ சந்துருவா அடிச்சிருப்ப நல்ல வேலை நாங்க உன்னை வீட்டை விட்டு துரத்தினதுனால நல்லதா போச்சு இல்லாட்டி எங்களுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும் என்று சொன்ன ரேணுகாவின் பார்வை இப்பொழுது சௌந்தர்யா பக்கம் திரும்பியது யார் இந்த பொண்ணு பார்க்கவே இவ்வளோ அழகா இருக்கிறா என்று மனதிற்குள் நினைத்தவள் அதை வெளியே வாய்விட்டும் கேட்டுவிட்டாள் சௌந்தர்யாவை பார்த்தவாறே விக்ரமிடம் ஆமா இந்த பொண்ணு யாரு என் பொண்ணை விட்டு வெளியே வரவும் புதுசா இன்னொருத்தி கூட சேர்ந்துகிட்டியா என்று ரேணுகா சௌந்தர்யா பற்றி உண்மை அறியாமல் பேசிக்கொண்டிருக்க ரேணுகா பேசியதில் கோபமான சௌந்தர்யா இப்பொழுது முந்திக் கொண்டு ஹலோ மீ வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசுறீங்களா என்று எச்சரிக்க ரேணுகாவோ அவளை இன்னுமே அவமானப்படுத்த விரும்பினாள் இங்க பாருங்க மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் வார்த்தையை அளந்து பேசுங்க என்று ரேணுகாவை வான் செய்ய ஏஹே சரிதான் நிறுத்திடி விட்டா ஓவரா பேசுற நீ லோக்கலாக இருக்கப்போ உன்னை லோக்கல்ன்னு சொல்லாமல் வேறே என்ன சொல்லுவாங்களாம் என்று ரேணுகா தேவி வார்த்தைகளை எல்லை மீறி பேச அதில் கோபமானவள் அவள் தோள்களை பிடித்து யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன என்று தோலை உலுக்க அதில் சிறிது தடுமாறிய ரேணுகாவின் ஈல்ஸில் இருந்த அடிப்பகுதி பேய்ந்து போய் அவள் கீழே விழுந்து விட்டாள் அதை பார்த்த சௌந்தர்யா விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்தாள் விக்கிரமோ சுரபியை மனதில் வைத்துக்கொண்டு முடிந்த அளவு தனது சிரிப்பை கண்ட்ரோல் செய்ய முயற்சி செய்து கொண்டிருந்தான் அதே சமயம் கார் திறக்கும் சத்தம் கேட்டு மெதுவாக தன் கண்களை மட்டும் திரும்பி பார்த்தால் அதில் சுரபி இறங்கியதை கவனித்துவிட்டு இதுதான் சமயம் இதை வச்சு எப்படியாச்சும் நம்ம பொண்ணு மனசை மாத்திரணும் என்று தனது டிராமாவை ஆரம்பித்தார் தூரத்தில் இதையெல்லாம் கவனித்து சுரபியும் சரவணனும் என்னவோ ஏதோ என்று ரேணுகாவை நோக்கி வேகமாக ஓடி வந்தனர் கோபத்துடன் வந்த சரவணன் விக்ரமை நோக்கி செல்ல அவனை தடுத்த அம்மா என்னமா நீ பண்ணிட்டு இருக்க எல்லாரும் பாக்குறாங்க உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையா எந்திரிமா இப்படி எல்லாம் என்று சொல்ல என்னடா நாம ஒன்னு பிளான் பண்ணா இவ இப்பயும் நம்மளதான் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கா என்று மனதிற்குள் நினைத்த ரேணுகா யார் நீ சீன் போடுறா ஏன்டி இவனும் இவன் கூட ஒட்டிக்கிட்டு வந்திருக்க இவளும் சேர்ந்து என்ன கீழே தள்ளி விட்டுருக்காங்க உன்னோட அம்மாவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறிட்டு வராம இப்படி உட்காந்து என்ன தீட்டிக்கிட்டு இருக்க என்று மிரட்ட ஐயோ அம்மா எனக்கு புரியுதுமா அதுக்கு நீ இப்படியே உக்காந்துகிட்டு இருந்தா அங்க பாரு யாராவது பார்த்து ஏதாவது தப்பா நினச்சிக்க மாட்டாங்களா அது நமக்கு தானே அசிங்கம் எந்திரிமா என்று சுரபி கொஞ்சம் கெஞ்சலாய் சொல்ல முடியாதுடி இப்போ என்கிட்ட அவன் மன்னிப்பு கேட்கணும் இல்லாட்டி நான் அவளை ஓங்கி அறையணும் எனக்கு ரெண்டுல ஏதாவது ஒன்று நடந்தா மட்டும்தான் நான் எந்திரிப்பேன் என்று ரேணுகா பிடிவாதமாய் சொல்ல அவள் பிடிவாதத்தை கண்டு சுரபி ஐயோ அம்மா என்று சொல்லிக்கொண்டு தலையில் கை வைத்து அமர்ந்து விட சௌந்தர்யா ரேணுகாவை பார்த்து என்னது நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா வேணும்னா உன் கண்ணத்தை காட்டு உன்னை ஓங்கி ஒரு ரெண்டு அற விடுறேன் அதை விட்டுட்டு நான் மன்னிப்பு கேட்கணும் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்த உன்னை நான் சும்மாவே விடமாட்டேன் பார்த்துக்க என்று சொல்ல அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்த நினைத்த ரேணுகா பாத்தியாடி சுரபி இந்த விக்ரம் இழுத்துட்டு வந்தவ என்ன எப்படியெல்லாம் பேசுறான்னு நீ எதுவுமே கேட்க மாட்டியா என்று சுரபியை ஏத்திவிட அப்பொழுது சௌந்தர்யாவையும் ரேணுகாவையும் கோபமாக பார்த்த சுரபி விக்ரம் அருகில் வந்து விக்ரம் என்ன பண்ணிட்டு இருக்க அவங்க உன்னை விட வயசுல பெரியவங்க அவங்கள இப்படியா பிடிச்சி கீழே தள்ளிவிடுவீங்க என்று கேட்க பேபி உனக்கு மாமியாரை பத்தி நல்லா தெரியும் அவங்க எந்த மாதிரி சீன் கிரியேட் பண்ணுவாங்கன்னு என்று ஏதோ சொல்லி கொண்டிருக்கும் பொழுது ரேணுகா யாரை பார்த்துடா சீன் கிரியேட் பண்ணுறேன்னு சொல்ற பாத்தியா உன் அம்மாவை இவன் எப்படியெல்லாம் பேசினான்னு கேட்டியா இதுக்கு தான் நான் இவனை நம்ப கூடாதுன்னு சொன்னேன் என் பேச்ச எங்கடி நீ கேட்குற இனிமேலாவது புத்தி வந்து திருந்து இன்னும் இவன் உன்னை ஒட்டு முழுசா பிரிய கூட இல்லை அதுக்குள்ளே இப்பவே இன்னொருத்தி கூட சேர்ந்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான் என்று இல்லாத பழி ஒன்றை அவன் மீது போட அதை கேட்ட விக்ரமிற்கு கோபம் வந்தது அவன் அந்த கோபத்தை வெளிக்காட்டும் முன்பே சுரபி அவள் பக்கம் திரும்பி அம்மா எதுக்குமா இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க நீங்க நினைக்கிற மாதிரி ஆளெல்லாம் இல்லம்மா இவரு பிளீஸ்மா தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க என்னைவ அவனை தப்பா சொன்னதுக்கு என்ன இப்படி பேசிட்டா இதுக்கு மேல இங்க இருந்தோம் நம்ம பிளான் சொதப்பிடும் என்று நினைத்த ரேணுகா அவளிடம் என்ன நம்ப மாட்டல உனக்கெல்லாம் பட்டாதான் புத்தி வரும் நீ வா சொல்லி அவளை தர தரவென்று கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றாள் அவள் பின்னால் நின்று இருந்த சரவணன் விக்ரம் அருகில் அடங்கலையடா உன்னை சும்மா விட போறதே இல்லை இரு உன்னை நான் கவனிச்சுக்கிறேன் என்று சொன்னவன் அவனும் ரேணுகா சுரபி பின்னால் சென்றான் இங்கே சௌந்தர்யாவோ விக்ரமை முறைத்து பார்த்தவாறு என்ன விக்ரம் இவங்க எல்லாம் இந்த அளவுக்கு உன்னை மட்டமா ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க ஆனால் நீ இப்படி பல்ல காட்டிக்கிட்டு நிக்கிற இதுவே உன்னோட இடத்துல வேற எவனாவது இருந்து இருந்தா இந்நேரம் ரோஷம் வந்து வீட்டை விட்டு போயிருப்பான் என்று சொல்ல இங்கே பாரு சௌந்தர்யா அவங்க ஆரம்பத்திலேயே பேசுனது நீ கவனிக்கலையா நான் அவங்க வீட்டில் இல்லைன்னு தான் என்கிட்ட அந்த அம்மா நல்லா விசாரிச்சிச்சு இதுலேயே தெரிய வேணா நான் இப்போ அவங்க வீட்டில் இல்லைன்னு நான் எந்த அளவுக்கு ரோஷமானவன்னு இப்போ வாச்சு புரிஞ்சிக்க என்று கெத்தாக அவன் சொல்ல சார் இப்படி என்ன மடக்க பார்க்குறீங்களா அப்புறம் எதுக்குடா அவள் அவ்வளோ பேசுகிறப்போ நீ எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தீங்க என்று கேட்க அவனிடம் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை விக்ரம் ஏதும் பேசாது அவன் அவளை புரியாத பார்வை ஒன்று பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்றவன் மனதிற்குள் ஏன்னா அவள் என்னோட பேபி என்னோட டார்லிங் என்னோட செல்லம் என்னோட பொண்டாட்டி அதனால் அவள் என்ன பேசினாலும் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் என்னை பற்றி என்ன வேணும்னாலும் பேச அவளுக்கு உரிமை இருக்குது அது மட்டும் இல்லாமல் என் பேபி என் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கா என்னால் இதை நம்பவே முடியல என்று நினைத்து சந்தோஷப்பட்டவாறே விக்ரம் வீட்டிற்குள் சென்றான் அவங்க எல்லாரும் விக்ரமே இந்த அளவுக்கு கேவலமாக பேசிட்டு போறாங்க ஆனால் இவன் அவங்கள எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கான் ஏன் அவன் இந்த சுரபியை அந்த அளவுக்கு லவ் பண்ணுறானா என்று நினைத்த சௌந்தர்யாவிற்கு சுரபியின் மீது அளவில்லாத கோபம் வந்தது பார்க்கலாம் இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு சொல்லப்போன இன்னைக்கே எல்லாம் முடிஞ்சாலும் முடிஞ்சிடும் என்று நக்கலாக சிரிப்பொன்றை சிரித்தாள் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது